வாக்தேவி ஜோதிடாலயம். நாம் இன்று ஸ்ரீ ருத்ரத்தை பற்றி, அதில் ருத்ரனுடைய சர்வ ரூபலாவண்யங்களை பற்றி இன்றைக்கு நாம் பேச போறோம். இந்த யஜூர்வேதத்தினுடைய நடுநாயகமாக விளங்கக்கூடியதுதான் இந்த ஸ்ரீ ருத்ரம். ஆமா, யஜூர்வேதத்தினுடைய நடுநாயகமாக விளங்கக்கூடியது ஸ்ரீ ருத்ரம். இதை தினந்தோறும் எல்லா பூஜைகளிலும், எல்லா நித்திய பூஜைகளிலும், அதே நேரத்தில் தினந்தோறும் பாராயணம் செய்யப்படக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் தான் இந்த ருத்ர பூஜை மந்திரம். ஆமா, ருத்ர மந்திரங்கள், ருத்ர சூக்தங்கள். இந்த ருத்ர ஜபங்களை பாடும்போது தேவதைகள் எல்லாம் மகிழ்ச்சி அடைகிறது. தேவதைகள்லாம் மகிழ்ச்சி அடைகிறது. ஒரு மரத்துக்கு வேர்ல நீரை விட்ட உடனே தூர்ல ஒரு மரத்தினுடைய அடியில அதனுடைய வேரில் நீரை விட்டால் அதனுடைய செடி கொடிகள் எல்லாம் எப்படி தலை துவங்கி மகிழ்ச்சி அடையுமோ, சந்தோஷம் அடையுமோ, சுகம் அடையுமோ, அதை போல இந்த ருத்ர மந்திரத்தால், ருத்ர ஜபத்தால், ஸ்ரீ ருத்ர ஜபத்தால் எல்லா தேவதைகளும் சந்தோஷம் அடைகிறது, மகிழ்ச்சி அடைகிறது. அந்த மகிழ்ச்சியினால் அதை பாடக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டியனவெல்லாம் அழுகிற தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தொடவறியா மனங்களை தருகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ருத்ர ஜோத சூக்தத்தை, ருத்ரத்தை பற்றி, ருத்ர ஜபத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நான்கு வேதங்கள் இந்துக்களுக்கு உரியது. அது ஏதாவது ஒரு தனிப்பட்ட குடும்பத்துக்கோ தனிப்பட்ட நபர்களுக்கோ உரியதல்ல, சமுதாயத்துக்கோ உரியதல்ல. இந்த நான்கு வகை வேதங்களும் அனைத்து இந்துக்களுக்கும் உரியது. ஆனால் என்னெல்லாம் படிக்கிறோம், எம்ஏ படிக்கிறாங்க, ஐஏஎஸ் படிக்கிறாங்க, என்னெல்லாம் படிக்கிறாங்க, இன்ஜினியரிங் படிக்கிறாங்க. ஆனால் இந்த வேத மந்திரங்களை, வேதங்களை வீட்டில் யாரும் வைத்தது இல்லை. யாருடைய வீட்டில் இந்த வேதங்கள் இல்லை, நமக்கு உரியது. ஆனால் அந்த வேதங்கள் யாருக்கும் தெரியுமா? தெரியாது. ஆமா, வேதங்கள் எத்தனை? நான்கு. ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதம். ஆமா, அதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? என்ன இல்லை, எந்த ஸ்டூடெண்ட்டும் பார்த்ததில்லை. பார்த்து முயற்சி பண்ணவங்க எடுப்பாங்க, அது எங்க இருக்கு இனி பார்த்து தேடி பிடிச்சி எடுத்து எடுத்துருவாங்க. அப்படி ஆமா, முயற்சி பண்ணவங்க எடுப்பாங்க. அப்படி வந்து ஆமா அப்படி வந்து இந்த ருத்ர ஜபத்திற்கான இந்த விஷயங்களோ வேத மந்திரங்களை பற்றியோ வேதங்களை பற்றியோ அடிப்படை ஞானம் நம்ம இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களுக்கும் இல்லை. அதை பற்றி தெரியவும் செய்யாது. அது சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால அதனுடைய அர்த்தங்களோ வியாக்கியானங்களோ யாருக்கும் புரியலை. அதனால நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, பரமேஸ்வரனுடைய முழு சொரூபம் பிரம்மாண்டம் முழுக்க பார்க்கும் இடமாக நீக்கம் மறைந்துள்ள அந்த பரமேஸ்வரனுடைய பிரம்மாண்ட ரூபத்தை வர்ணிக்கக்கூடிய இந்த ருத்ர ஜபத்தை பற்றி எல்லா இந்துக்களும் எல்லா பக்தர்களும் தெரியணுங்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு நம்ம அதை அறிமுகம் செய்கிறோம். தொடர்ந்து அவ்வளவு மந்திரங்களை அனைத்து சாகைகள் உள்ள அனுவாகத்தில் உள்ள அனைத்து சாகைகளையும் மந்திரங்களையும் தொடர்ந்து நம்ம பாடுவோம். அதனுடைய வியாக்கியானங்களையும் சொல்லக்கூடிய சூழலில் தான் ஒரு அறிமுக முயற்சியாக இன்னைக்கு இருக்கிறது. இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இது நமக்கு எல்லாருக்கும் தெரியணும். நம்முடைய மதத்தினுடைய தத்துவங்களே நமக்கு தெரியும், நமக்கு தெரிஞ்சு ஆகணும். அதற்காக வேண்டித்தான் ஒரு முயற்சி இது. உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லணும்னு ஒரு ஆசை. இந்த யஜுர்வேதத்தினுடைய தைத்திரிய சம்ஹிதத்தினுடைய நடுநாயகமாக விளங்கக்கூடியதுதான் இந்த ஸ்ரீ ருத்ரம் ருத்ர ஜபம். இது ஏழு காண்டத்தில நாலாவது காண்டத்திலே நடுநாயகமாக விளங்குகிறது. இதனுடைய இதயஸ்தானத்தில ருத்ரனுடைய சிவபஞ்சாட்சரமும் இருக்கிறது. இந்த ஸ்ரீருத்ரத்தை ருத்ரோபனிஷத்துன்னு சொல்லுவாங்க, ருத்ரோபனிஷத்துன்னு சொல்லுவாங்க, சத ருத்ரித்தியம்னு சொல்லுவாங்க. சத ருத்ரியம், சத ருத்ரியம். ஏன் சத ருத்ரியம் சொல்றாங்க? ருத்ரனுடைய வடிவத்தை, பரமேஸ்வரனுடைய வடிவத்தை பார்க்கும் இடமெங்கும் ஒரு நீக்கமற நிறைந்துள்ள பரிபூர்ணானந்தமே என்று பக்தர்கள் பாடுகின்ற பரமேஸ்வரனுடைய சிவனுடைய நூற்றுக்கணக்கான வடிவங்களை இது வர்ணிக்கிறது. இந்த ருத்ரஜபம் நூற்றுக்கணக்கான வர்ணங்களை அது வர்ணிக்கிறது. அதனால்தான் இதுக்கு என்னது சத ருத்ரியம் என்ற பெயரு அதுக்கு இருக்கு. இது சம்சார தலைகளை நீக்கி, சம்சார தலைகள்னா பற்றுக்களை நீக்கி முக்தியை அளிக்கக்கூடியதால் இது உபனிஷத்து என்று அழைக்கப்படுகிறது. ருத்ரோபனிஷத் இன்னும் பேர் இருக்கு இந்த ருத்ரத்துக்கு, ருத்ரோபனிஷத்துன்னு பேர் இருக்கு. எதிர் யஜூர்வேதத்தினுடைய சாகை, யஜூர்வேதம் யஜூர் சாம அதர்வணம், அதுல யஜூர்வேதத்தினுடைய சாகை நூத்தி ஒன்றிலும் இந்த ருத்ரத்தினுடைய பல இடங்கள்ல, யஜூர்வேதத்தினுடைய பல இடங்கள்ல பல சாகைகள்ல நூற்றுக்கணக்கான வடிவங்களில ருத்ரன் போற்றப்படுகிறார். அதனால்தான் சத ருத்ரியம் என்று இதற்கு பெயர் இருக்கு. இந்த ருத்ரத்தினுடைய முதல் அனுவாகத்துல முதல் அனுவாகத்தில் ஈஸ்வரனுடைய தர்மத்தை, நியாயத்தை மீறக்கூடியவர்களை அவர் தண்டிக்குவதற்காக அவர் கொள்ளுகின்ற கோபமும் அதற்காக அவர் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை பற்றி இருக்கிறது. ஒன்னாவது அனுவாகத்தில் அதை பற்றி இருக்கிறது. அவருடைய ருத்ரனுடைய கோபம், அந்த கோபத்தினுடைய தன்மைகள், அவர் அதற்காக பயன்படுத்தும் ஆயுதங்கள், அதை போற்றக்கூடிய மந்திரங்களாக ஒன்றாவது அனுவாகம் சொல்லுகிறது. ரெண்டு முதல் ஒன்பது வரை உள்ள அனுவாகங்கள் எல்லாம் சர்வேஸ்வரத்துவம், ருத்ரனுடைய பரமேஸ்வரனுடைய சர்வேஸ்வரத்துவத்தை சொல்லுகிறது. உலகனைத்து வியாபித்திருக்கிறது பரம்பொருள், உலகனைத்து வியாபித்திருக்கிறது. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்றவரை கூத்தாட்டுவானாகி, அப்படி உலகனைத்து வியாபித்திருக்கிறது பரம்பொருள் சர்வேஸ்வரன். உலகனைத்து வியாபி பிரம்மாண்ட தேகம், உலகனைத்து வியாபித்திருக்கிற தேகம். இந்த பகவத்கீதையில பரமேஸ்வரனுடைய ரூப லாவண்யம், எல்லா ஜீவராசிகளிலும் அவருடைய தோற்றம், பஞ்சபூதங்களிலும் அவருடைய தோற்றம், கடலிலே அவருடைய தோற்றம், மலையிலே அவருடைய தோற்றம், அப்படி இருப்பது போல சர்வேஸ்வரத்துவம் உலகனைத்து வியாபித்திருக்கிறது பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய சர்வேஸ்வரத்துவம், சர்வ சரீரத்துவம், எல்லா சரீரங்களிலும் அடங்கி இருக்கக்கூடிய சர்வ சரீரத்துவத்தை இரண்டாவது அருவாகம் முதல் ஒன்பதாவது ஒன்பதாவது அருவாகம் வரை சொல்வது சொல்லுகிறது. சர்வ அந்தர்மியாத்துவம், சர்வ அந்தர்மிய தத்துவம், அதை வந்து எல்லா ஜீவராசிகளிலும் தத்துவரூபமாக விளங்கக்கூடிய அந்த பரமேஸ்வரனுடைய ரூபத்தை அந்த பத்து முதல் ஆமா பதினோராவது அனுவாகம் வரை அத்தனை பத்துல வந்து இஷ்ட பிராப்தி, ஆமா இஷ்ட பிராப்தி சொல்லுகிறது. இஷ்ட பிராப்தி நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் ஈஸ்வரன்ட்ட பிராய் நம்ம பிராப்திக்கக்கூடிய அந்த விஷயங்களை சொல்லுகிறது. அனிஷ்ட பிராப்தி, நம்மை விரும்பாததையும் ஈஸ்வரன் நமக்கு செய்ய வேண்டிய அந்த காரியங்கள் எல்லாம் செய்யணும்னு சொல்லக்கூடிய அளவுல அந்த மந்திரங்கள் பத்தாவது அனுவாகம் இது அமைந்திருக்கிறது. இந்த பதினொன்னுல ருத்ர கணங்களுக்கெல்லாம் நமஸ்காரம் சொல்லக்கூடிய வகையிலே அவ்வளவு ருத்ர கணங்களுக்கும் ருத்ரன் வந்து உலகனைத்து வியாபித்திருக்கிறார். அவருடைய வடிவம் பல்வேறு வடிவங்களாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த ருத்ரகணங்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்தக்கூடிய அளவிலே, அவர்களையெல்லாம் வணங்கக்கூடிய அளவிலே மந்திரங்கள் அமைந்திருக்கிறது. ருத்ரம்னா என்ன? ருத்ரம்னா என்ன? ருத்ரன் என்று சொன்னால் நமக்கு நிறைய சங்கடங்கள் வருது, கஷ்டங்கள் வருது, மனுஷனா இருக்கிறதுனால கவலைகள் வருகிறது, துன்பங்கள் வருகிறது, துக்கங்கள் வருகிறது. இந்த துக்கத்திற்கு காரணமான அனைத்து பாவங்களையும் விரட்டுவதால், துக்கத்திற்கு காரணமான அனைத்து பாவங்களையும் விரட்டுவதால் அவருக்கு என்ன பேரு? ருத்ரன் என்று பேர். அப்படி அந்த ருத்ரனுடைய சர்வேஸ்வர தத்துவத்தையும் பரமேஸ்வர தத்துவத்தையும் அந்த ஈஸ்வர தத்துவத்தையும் அது விவரிக்கிற காரணத்தால் ருத்ரம் என்று பேர்.
ருத்ரனுக்கு ருத்ரம் என்று பெயர். அந்த விவரிக்கக்கூடிய காரணத்திற்கு, அந்த தத்துவத்திற்கு ருத்ரம் என்று பெயர். இதனால இந்த விஷயங்களை ருத்ரனுடைய சர்வேஸ்வரத்துவம், ஈஸ்வரத்துவம், சர்வ அந்தமியத்துவம், அந்தமி தத்துவம், இதை நம்ம வந்து இன்றைக்கு மந்திரங்களாக இருக்கக்கூடிய மந்திரத்தை அதனுடைய ஆரம்ப பாகத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதனால ஈஸ்வரன் உலகனைத்தும் வியாபித்திருக்கிறார். அது எப்படி, எந்த ரூபத்துல வியாபித்திருக்கிறார் என்ற விவரங்களை எல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ருத்ரன் அதாவது கோபிகளுடைய மனித உள்ளத்திலே அவன் இருக்கான். கோபி, கோபம் கொண்டவர்கள், துஷ்டர்கள் அந்த வடிவிலும் இருக்கா, யுத்தம் செய்யக்கூடிய வடிவிலும் இருக்கா இருக்கா குலாதர்களுடைய வடிவில் இருக்கிறார், என்ன தொழில் செய்யக்கூடிய அனைத்து தொழில் செய்யக்கூடியவருடைய வடிவில் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அந்த சர்வேஸ்வரத்துவம், அவருடைய சர்வேஸ்வரன் ஈசாவாசியம் இதம் சர்வம், உலகனைத்து வியாபித்திருக்கக்கூடிய அந்த தத்துவத்தையும், அதே ஈசான சர்வ வித்யானாம், எல்லா வித்தைகளுக்கும் அவர் ஈஸ்வரனாக இருக்கிறார். ஈஸ்வர சர்வ பூதானாம், எல்லா பூதங்களிலும் அவர் வியாபித்திருக்கிறார், ஈஸ்வரனாக இருக்கிறார். அதனால பிரம்மாதிபதியர் பிரம்மணோதிபதியர் பிரம்மா சிவோமே அஸ்து சதா சிவோம் என்று பக்தர்கள் வணங்கக்கூடிய அந்த ரூபத்திலெல்லாம் யார் இருக்கிறார்? பரமேஸ்வரன் இருக்கிறார். அப்படிப்பட்ட பரமேஸ்வரனுடைய மந்திரங்களை நம்ம இன்னைக்கு தியானம் பண்ண போறோம், சொல்ல போறோம். அதனுடைய ஆரம்ப பாடமாக இருக்கக்கூடிய, இன்னும் அனுவாகத்துக்குள்ள போகல, அனுவாகத்துக்குள்ள போவதற்கு முன்பாக சொல்லக்கூடிய மந்திரங்களை, அவரை துதிக்கக்கூடிய மந்திரங்களை ருத்ர பிரச்சனை, ருத்ர பிரச்சனை சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை நம்ம முதல் இப்போ பார்க்க போறோம். அதன் அருவாகங்களுக்குள்ள நுழைவதற்கு முன்பதாக அதை பார்க்க போறோம். ஓம் அஸ்ய ஸ்ரீ ருத்ரத்யாய பிரச்சன மகா மந்திரஸ்ய அகோர ரிஷி அனுஷ்டுச்சந்தக சங்கர்ஷணமூர்த்தி ஸ்வரூபோ யோ அசோவாதித்ய பரமபுருஷ ஏச ருத்ரோ தேவதா. ஓம் நம சிவாயேதி பீஜம் சிவதராயேதி சக்தி மகாய தேவாயேதி கீரகம் ஸ்ரீ சாம்ப சதாசிவ பிரசாத சித்தியர்த்தே ஜபே விநியோகா. இப்படி ருத்ரத்துக்குள்ள அருவாகத்துக்குள்ள போறதுக்கு முன்னால அந்த ருத்ரனை பற்றி நம்ம தியானம் பண்றோம். அப்ப இந்த தியானத்தினுடைய விவரம் என்ன? அஸ்ய ஸ்ரீ ருத்ரத்தியாய பிரச்சனை மகா மந்திரஸ்ய, இந்த ருத்ரத்தியாய பிரச்சனையுடைய மகா மந்திரமாக விளங்கக்கூடியவரே அகோர ரிஷிகி. இதுக்கு யார் இதை சொன்னது? இந்த மந்திரத்தை வெளிப்படுத்தியது அகோர ரிஷிகி. அனுஷ்டுப் சந்தகா, இந்த அனுஷ்டுப் சந்தம் சொல்லக்கூடியது அதாவது வேத சாஸ்திரங்கள்ல முக்கியமாக இருக்கக்கூடிய அஞ்சு ஆறு பாணி என்று சொல்லுவோம். அஞ்சு ஆறு பாணி வேத சாஸ்திரங்கள்ல நான் எப்படி பாடணும், அதை அதனுடைய தாளம், அந்த தாளத்தினுடைய ரூபம்தான் அனுஷ்டுப் சந்தம் என்று சொல்லக்கூடியது. அப்ப அனுஷ்டுப் சந்தகா சங்கர்ஷணமூர்த்தி ஸ்வரூபோயோன்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
சங்கர்ஷண மூர்த்தி ஸ்வரூபோயோ. அப்ப சங்கர்ஷணம்னா என்னது? சங்கர்ஷண மூர்த்தி படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூன்றிற்கும் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் என்ற பெயரில் இருக்கக்கூடிய இந்த முத்தொழிலையும் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவன் பரமேஸ்வரன். ஆமா என்று சொல்லக்கூடிய அளவுல சங்கர்ஷணமூர்த்தி ஸ்வரூபயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அசௌ ஆதித்ய பரமபுருஷ யேசுருத்ரோ தேவதா நம சிவா ஏதி பீஜம். அந்த சிவா ஏதி என்று பீஜம் என்று சொல்லக்கூடியது சிவா என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் அந்த மந்திரத்தினுடைய உயிர். சிவதரா ஏதி சக்தி. சிவனும் சக்தியும் இல்லாமல் எந்த மந்திரமும் உயிர் உயிர் வராது. சக்தி இருக்கு, சிவன் இருக்கு, சக்தியும் சிவனும் ஒத்து பலம் பெற்று நிற்க சிவாயன்னு சொல்லுவோம். அப்போ சிவதரா ஏதி சக்தி, மகாதேவா ஏதி கீலகம். கீலகம்னு சொல்றோம். மகாதேவா ஏதி கீலகம். அப்ப கீலகம்னா என்ன? ருத்ரனுடைய தந்திரங்களை பற்றி. ஆமா, தந்திர சாஸ்திரம், ருத்ரனை வழிபடக்கூடிய அந்த கீலகம் தந்திர சாஸ்திரமும் இந்த மந்திரத்திற்குள்ள அடங்கி இருக்கு. இதுதான் இதனுடைய முதல் நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களுடைய விஷயம். முதல் அடுத்தல அவருடைய தியானம், அவருடைய தியானத்தை பற்றி இப்ப நம்ம பார்ப்போம். ருத்ரனுடைய தியானம். இந்த ருத்ர பிரச்சனைக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னால ருத்ரனுடைய தியானத்தை பற்றி நம்ம சொல்லணும். அதுக்கு முன்னால எந்த மந்திரங்களை சொன்னாலும் சரிதான், சாதாரணமா தன்னை கட்டு திசைக்கட்டுலாம் சொல்லுவாங்க. ஆமா, மந்திர ஜபங்களை சொல்லிறதுக்கு முன்னாலே தன்னை கட்டு திசைக்கட்டுலாம் சொல்லுவாங்க. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னா நியாசங்கள், அங்க நியாசம், கரநியாசம். கரத்திலே நம்ம வைத்து தன் உடலை தெய்வ சக்தியை வரவழைத்து எந்த ஆபத்தான சக்திகளும் நம்மளை ஊடுருவக்கூடாது என்பதற்காக, எந்த ஆபத்தான வெளிசக்திகளும் நம்மை தொடக்கூடாது என்பதற்காக கரநியாசம். அடுத்தபடியாக அங்க நியாசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்க நியாசம். இப்படி இந்த ரெண்டு நியாசங்களையும் பற்றி நம்ம பார்க்கணும். நம்ம இந்த கரங்களுக்கு என்று சொல்லி எனது பெருவிரல்ல வந்து அங்குஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. ஆமா, பெருவிரல்ல வந்து அங்குஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த விரல தர்ஜனி என்று சொல்லப்படுகிறது. தர்ஜனி, இந்த ரெண்டாவது விரல் பெருவிரலுக்கு அடுத்த விரல தர்ஜனி. அதே போல மூன்றாவது விரல் என்னது? இந்த மூன்றாவது விரல் இதான், இது வந்து மத்தியில் இருக்கக்கூடியது. ஆகவே இதை வந்து மத்தியமாப்பியாம் நம்ம என்ன சொல்லுவோம், மத்திய மத்திய விரல். ஆமா, அதுக்கு அடுத்தால மோதிர விரல், இந்த மோதிர விரல். அப்ப அதுக்கு வந்து அங்குஷ்டம், இது வந்து அங்குஷ்டம், இது தர்ஜனி, இது மத்தியம், இது அனாமி. ஆமா, இது அனாமி, இது கனிஷ்டம். ஆமா, இது லாஸ்ட்ல உள்ளது கனிஷ்டம்னு சொல்லுவோம். சுண்டு விரல சம்ஸ்கிருதத்துல இப்படி சொல்லுவாங்க. ஆமா, கனிஷ்டம். அப்ப இப்படி பேர் வச்சிருக்கு. இந்த ஐந்து விரல்களுக்கும் உள்ள மந்திரங்களை சொல்லி ஒவ்வொரு மந்திரமா சொல்லும் போது இந்த விரல்ல அப்படியே தடவுவது வழக்கம் வழக்கம். மந்திரம் இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லி முடிச்ச உடனே ஒட்டுமொத்த கைகளுக்கும் ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய அளவில் இந்த கை ஊக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்காக வேண்டி இந்த மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதை பார்க்க போறோம் முதல் கட்டமா. ஓம் அக்னிஹோத்ராத்மனே அங்குஷ்டாபியாம் நமஹ. இது தர்ஷபூர்ணமாசாத்மனே தஜனீப்யாம் நமஹ. இது சாதுர்மாஸ்யாத்மனே மத்தியமாப்யாம் நமஹ. நிருடபஞ்சாத்மனே அநாமிகாப்யாம் நமஹ. ஜோதிஷ்ட ஜோதிஷ்டோமாத்மனே கனிஷ்டிகாப்யாம் நமஹ. சர்வக்ரத்வாத்மனே கரதகரிஷ்டாப்யாம் நமஹ. இப்படி இப்படி இந்த ஐந்து விரல்களுக்கும் இந்த மந்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அஞ்சு விரலுக்கும் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, இது அங்குஷ்டம், ஆமா இது அங்குஷ்டம், அதே போல இது தர்ஜனி, இது மத்தியமா, இது அதே போல இது அனாமிகா, இது கனிஷ்டி, ஆமா கனிஷ்டம். இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது இந்த அஞ்சு விரலுக்கும் மந்திரம். இனி இந்த ஐந்து விரலையும் வைத்து இது கரநியாசம்னு பேரு. இனி அங்கநியாசம்னு சொல்றோம். அங்கநியாசம் உடல் முழுக்க அந்த சக்தி ஏற்படுவதற்காகவும் வெளி சக்திகள் நம்மளை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதற்காக நம்ம வந்து அடுத்த மந்திரத்தை பயன்படுத்துவோம். ஹிருதயம் இந்த சிந்தனைக்கு உரியது. அது நல்ல சிந்தனைகளையும் கெட்ட சிந்தனைகளையும் உருவாக்கி அதனால பலனை அனுபவிப்ப வைப்பது என்னது? ஹிருதயம். ஆகவே முதல் முதலாவதாக ஓம் என்று சொல்லிட்டு அக்னிஹோத்ராத்மனே ஹிருதயாய நமஹ அப்படி. அடுத்தால தர்சபூர்ண சாஸ்தாத்மனே தஜனீப்யாம் நமகான்னு முதல் சொன்னோம். இப்போ என்னன்னா சிரசே ஸ்வாஹா என்று சொல்லும். ஆமா, தர்சபூர்ணமாசாத்மனே சிரசே நமஹ. அதுக்கு அடுத்தார அதுக்கு அடுத்தார சாதுர்மாசியாத்மனே, இது இந்த கொண்டையில தலைமுடி இருக்கு இல்லையா? ஆமா, சிகாய வௌஷடு. ஆமா, சிவாக சிகாய வௌஷடு. நிரடபஸ்மந்தாத்மனே என்னது? கவசாய ஹோம். இது கவசாய ஹோம். ரெண்டு இடமும் கவசம் சுத்தி இருக்கணும். எந்த கவசம் இது? யாரும் நம்மை தாக்கி கொள்ளக்கூடாது, தாக்கி விடக்கூடாது. அப்போ கவசமாக இருந்து இந்த மந்திரம் செய்யணும். சிவனுடைய சக்தியும் நம்மை காப்பாற்ற வேண்டும். அதே நேரம் அவருடைய சக்தி நம்ம உடம்புலே வரணும் என்று சொல்லக்கூடியதுதான் இந்த கவச மந்திரம். ஜோதிஷ்டோமாத்மனே நேத்திரத்ரயாய வௌஷடு. ஆமா, நேத்திரத்ரயாய வௌஷடு. இந்த கண்ணு, இந்த கண்ணு கண்ணுங்கிறது முக்கியம். ஒளி, சூரிய சந்திராதித்யர். அதனால இந்த கண்ணு என்ன செய்ய, நம்ம இந்த கண்ணை வந்து பாதுகாக்க வேண்டி பகவானிடம் சொல்லி அதை எல்லா இடமும் அதனுடைய பார்வை சக்தியாக விளங்க வேண்டும். அக்னி சக்தியும் சந்திர சக்தியும் நமக்கு என்னது சூரிய சக்தியும் சிற சிரம்பெற்று உடம்புல விளங்க வேண்டும் சொல்ல வேண்டியும். கடைசியில சர்வ கிரத்வாத்மனே என்னது ஆஸ்திராயப்படு என்று இந்த கையை காட்டி ஆமா அப்படி சொல்லக்கூடியது வழக்கம் இந்த மந்திரங்கள்ல. இப்படி கரநியாசம் சொல்லப்படுகிறது. கரநியாசம் அங்கநியாசம் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரங்கள் தான் இது இது ஆகவே இது சாதாரண மக்களும் ஒவ்வொரு இந்துக்களும் தன்னுடைய சமுதாயத்திற்கும் தன்னுடைய வழிபாட்டிற்கும் பயன்படக்கூடிய இந்த மந்திரங்களை இந்த விஷயங்களையும் தெரியணும். நீங்க படிக்காம இருந்தா கூட இப்படிதான் விஷயம், இதுதான் விவரம், வேற ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை. இந்த விவரம் தெரிவதற்காக வேண்டி இந்த சர்வேஸ்வரனை உலகனைத்து பறந்து விளங்கக்கூடிய இந்த சர்வேஸ்வரனை வணங்குவதற்காக வேண்டியும் உங்களுக்கு இந்த கரநியாசம் அங்கநியாசம் என்ற விவரத்தையும் நான் சொன்னேன். இது சாதாரணமாக எல்லா பூஜைகளிலும் எல்லா வேத பண்டிதர்களும் சொல்லக்கூடிய விஷயங்கள், எல்லா பூஜைகளிலும் எல்லா வேத பண்டிதர்களும் சொல்லக்கூடிய விஷயம். இனி நாளைக்கும் இது என்ன செய்யும், தொடரும். நாளைக்கு நம்ம என்ன செய்ய போறோம், இந்த மந்திர ஜபத்தை அதனுடைய தொடர்ச்சியை நாளைக்கும் பார்ப்போம். வணக்கம்.